Ninaithen Vandhai சீரியலை விட்டு நடிகை ஜாஸ்மின் அவர்கள் விலகுனதை பத்தி முதன் முறையா இந்த சீரியல்ல மனோகரி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை அஞ்சலி அவர்கள் இப்போ சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல இப்போ பிரைம் டைம்ல சும்மா பட்டையை கிளப்பிட்டு வர சீரியல் தான் நினைத்தேன் வந்தாய். இந்த சீரியலோட மெயின் லீட் பேரான எழில் சுடர் கேரக்டருக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் உருவாகி இருக்காங்க. குறிப்பா இவங்களோட கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போறனால பல பேர் விரும்பி பார்த்துட்டு வராங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இந்த சீரியலோட மெயின் ஹீரோயினான நடிகை ஜாஸ்மின் அவர்கள் எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இதனால இப்போ இந்த சீரியல்ல ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. மேலும் அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்டா இப்போ நடிகை அபிராமி அவர்கள் தான் நடிக்க போறாங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை அஞ்சலி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நினைத்தேன் வந்தாய் சீரியல்ல எங்க எல்லோருக்குமே ரொம்ப க்ளோஸ் ஆன சீரியலா இருந்துச்சு. இந்த சீரியலோட செட்டுக்கு வந்த முதல் நாள்ல இருந்து நாங்க எல்லோருமே நல்லா பழக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுல எனக்கு பர்சனலா ஜாஸ்மின் கிட்ட ரொம்ப அட்டாச் ஆயிட்டேன். அவங்க ரொம்பவே பாசமா இருப்பாங்க. நான் இதுவரைக்கும் பார்த்ததுலயே பெஸ்ட் கேரக்டர்னா அது அவங்க மட்டும்தான். ஆனா நான் நினைச்சு கூட பார்க்கல அவங்க இப்படி சீரியலை விட்டு போவாங்கன்னு. அவங்களுக்கு லாஸ்ட் சில எபிசோடோவே கொஞ்சம் பிடிக்காம தான் நடிச்சிட்டு வந்தாங்க. சீரியலோட செட்ல உள்ளவங்களுக்கும் அவங்களுக்கும் சில மனக்கசப்பான விஷயங்கள் கடைசி நாளா நடந்துச்சு. அது அவங்களுக்கு ரொம்பவே ஹர்ட் ஆயிடுச்சு. அவங்களும் எவ்வளவுதான் பொறுமையா இருப்பாங்க, வேற வழி இல்லாம இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாங்க போல. அவங்க மட்டும் இருந்திருந்தா கண்டிப்பா இந்த இயற்கான நிறைய அவார்ட்ஸ வாங்கியிருப்பாங்க. ஜாஸ்மின் சீரியலை விட்டு விலகுனது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அவங்க அடுத்து என்ன பண்ணாலும் அவங்களுக்கு என்னோட சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அஞ்சலி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் ஜாஸ்மினா சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.